Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இந்த சுபகிரகம்ல பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ராகு கேது தோஷத்திற்கு வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு ராகு கேது தோஷம் இல்லைன்னா கூட எனக்கு கே ராகு கேது தோஷம் இருக்குது, அதனால தான் கல்யாணம் டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக ராகு கேதுன்னா என்ன? சர்ப்பம் தான் இல்லையா? ஒரே சர்ப்பம், தலை ராகுவாகவும் கேது வாலாகவும் இருக்குது. ஸோ இது ஒரு அசுரன் தானே. இந்த அசுரன் தான் ராகு கேதுவாக இருக்கிறார். இப்போ நம்ம ராகு கேதுன்னு சொல்லும்போது சர்ப்பம். ஸோ சர்ப்ப வழிபாடு தினமும் எல்லாருமே வீட்டில் செய்யலாம். அதில் இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ எதுக்காக இந்த சர்ப்ப வழிபாடை நம்ம வீட்டில் செய்கிறோம்? இந்த சர்ப்பங்களை வழிபடுவதனால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஒரு ராகு கேது தோஷம் இருக்குது, ஒரு சர்ப்ப வழிபாடு நம்ம செய்யணும் அப்படின்னாலே நம்ம வம்சம் விருத்தியாகணும், நம்மளுடைய குலம் விருத்தியாகணும். இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையாரை சுற்றி நாகம் இருக்கும். ரெட்டை நாகம், ஒத்த நாகம், இந்த மாதிரி நிறைய நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஸோ காலையில் வெள்ளிக்கிழமை, தை மாதம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையானால் அனைத்து பெண்களும் அந்த அரச மரத்தை சுற்றுறதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி அந்த பழக்கமே நிறையாவே குறைஞ்சி போயிடுச்சு. அப்போ அதை வெறும் வயிற்றுல போவாங்க. ஒரு ஒரு இந்த ப புத்துக்கு பால் விடுறது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வயிற்றுல போய் பெண்கள் வந்து அந்த நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு ஸோ அந்த சர்ப்ப வழிபாடை வந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து பண்ணுவாங்க. அன்று இரவு வந்து வெறும் டிஃபன் தான் வந்து சாப்பிடுவாங்க, அரிசி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க விரதம் இருந்து. இது எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும், ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும், நல்ல சந்ததிகள் பிறக்கணும். இது பெண்களுக்கு தான் முக்கியமாக வந்து சொன்னாங்க. ஆண்களுக்கு வந்து இந்த வழிபாடை வந்து ரொம்ப சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, இனப்பெருக்கம், அந்த சந்ததி விருத்தி அப்படிங்கிறது அந்த கர்ப்பத்தை சுமக்கிறது பெண்தான். ஸோ அந்த கர்ப்பப்பையில் எந்த விதமான நோய்களும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை அவள் பெற்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால அந்த அரச மரத்திலிருந்து வெளிவரக்கூடிய அந்த காற்று, அரசும் வேம்பும் சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் அப்போ இன்னும் ஒரு நூறு வருடம் முன்னாடி போங்களேன், ஆற்றங்கரை ஓரமாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியினுடைய சத்தம், அந்த நல்ல காற்று, அதை சுவாசம் பண்ணுறோம் காலை காலை வேளையில் இமேஜின் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு விநாயகருக்கு அந்த ஆத்தங்கரையிலேருந்தே ஒரு செம்பு தண்ணி கொண்டாந்து அவரை குளிப்பாட்டி அந்த நாகங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அதை அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைத்து தேங்காவை வைத்து உடைத்து ஒரு அர்ச்சனையை பண்ணி ஒரு சிம்பிளான ஒரு வழிபாடு செஞ்சாங்க. அப்போது கர்ப்பப்பை பிரச்சனை என்பது பெண்களுக்கு அதிகமாகவே இல்லை. ஒரு பெண் வந்து பத்து குழந்தை பதினஞ்சு குழந்தை தாராளமாக பெற்றெடுத்தாங்க. எந்த விதமான குறைபாடும் அவங்களுக்கு வரல. அதில் ஒன்று ரெண்டு குழந்தைங்க இறந்து போகிறதும் உண்டு. அப்போ அந்த குற குழந்தைகள் வந்து இறந்து போனாலே ஏதோ நம்ம வந்து இந்த வழிபாட்டில் ஏதோ குறை இருக்குது அப்படின்னு தான் அவங்களும் அதுக்கான முறைகளை வந்து செய்தார்கள். ஜாதகம் பார்த்தாங்க, குறைபாடுகள் இருந்தால் செஞ்சாங்க. இன்றைக்கி நம்மள்கிட்ட என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், இந்த வழிபாடுகள் எல்லாமே முறையாக நம்ம செய்யறதே கிடையாது. ஆனால் ஜாதகம் பார்க்குறோம், தோஷ நிவர்த்திக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சர்ப்ப வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சர்ப்பத்துக்கு ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, கரையான் புற்றுல தான் நாகம் வாழுது. ஆனால் பூமிக்கு கீழே அது வாழக்கூடிய அந்த இது பார்த்திங்கன்னா அது கூட்டமாகத்தான் இருக்கும். அந்த இனப்பெருக்கம் அப்படிங்கிறது வந்து ஆடி மாதத்திலிருந்து புரட்டாசி மாதம் வரைக்கும் அந்த நாகங்கள் வந்து இனப்பெருக்கங்கள் செய்யும். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாலெல்லாம் எந்த அந்த சர்ப்ப வழிபாடுகளும் சர்ப்ப பூஜைகளும் அந்த டைமில் பண்ணவே மாட்டாங்க, அந்த இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில். ஸோ இந்த இந்த சர்ப்பங்கள் எல்லாமே பூமிக்கு கீழே, இப்போ நமக்கு இந்த பூமிக்கு கீழேயே நம்ம பார்த்தோம்னா பாதாள லோகம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, நாகலோகம் என்பதே உண்டு. இந்த நாகத்துக்கெல்லாம் ராஜா ராணியாக இருக்கிறது வந்து அனந்தனும் வாசுகியும் தான். அதனால் இந்த நாக ராஜா, இந்த நாகக்கன்னி இவங்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு ரொம்பவுமே முக்கியம், ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இதை நம்ம ராகு கேது அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட நாகங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேதுவுக்குமே ஒரு தலைவன் தலைவியாக இருப்பது இந்த அனந்தனும் வாசுகியும்னு சொல்லக்கூடிய நாகராஜாவும் நாகக்கன்னியும் தான். அதனால் அவசியம் எல்லார் வீடுகள்லேயுமே இந்த சர்ப்ப வழிபாடை தாராளமாக செய்யலாம். நம்மளுடைய சந்ததி விருத்திக்காக மற்றும் இந்த பெண்களினுடைய ஒரு ஆரோக்கியமான ஒரு கர்ப்பம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சர்ப்ப வழிபாடை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு சின்ன சர்ப்பம் இந்த வெள்ளியிலெல்லாம் விற்கிறாங்க, ஒரு தலை நாகம் ஐந்து தலை நாகம் விற்கிறாங்க. ஸோ நீங்கள் ராகு கேத்துவுக்கு ரெண்டுமே தான் வாங்கணும். ஒரு தலை நாகம் ஐந்து தலை நாகம் வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அது வெள்ளி தட்டு, அப்படி இல்லைன்னா காப்பர் தட்டாக இருக்கணும். இந்த நாகமும் வெள்ளியில் இருக்கலாம், இல்லை காப்பரில் இருக்கலாம். இதை வந்து இந்த தட்டில் வைக்கும் பொழுது ஒரு தலை நாகத்திற்கு வந்து கருப்பு உளுந்து போட்டு வைக்கணும். ஐந்து தலை நாகத்திற்கு வந்து கொள்ளு போட்டுட்டு வைக்கணும். இந்த சர்ப்பங்களுக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நாகங்களையுமே வேற ஒரு தட்டில் நீங்கள் வைத்து ஒரு உத்ரணின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பஞ்சபாத்திரத்தில் வந்து உத்ரணி இருக்கும் இல்லையா, அதில் ஒரு உத்ரணி பிளெயின் வாட்டர் விடுங்க. அப்புறம் பசும்பால் பச்சையாக வச்சுக்கோங்க, காய்ச்சக்கூடாது, பச்சை பால் தான். ஸோ ஒரு உத்ரணி ப வெறும் தண்ணி, ஒரு உத்ரணி பச்சை பால், திரும்பவும் ஒரு உத்ரணி வந்து அந்த வெறும் தண்ணி தான். இதை போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த நாகத்திற்கு ஒரு புஷ்பத்தை வைத்து மீண்டும் அந்த கருப்பு உளுந்துலேயும் அந்த கொள்ளுலேயும் இதை வச்சுருங்க. அமாவாசை நாட்கள்லேயோ அல்லது பௌர்ணமி நாட்கள்லேயோ அந்த கொள்ளை வந்து நீங்கள் கொள்ளு உளுந்தையும் எடுத்து உங்கள் வீட்டில் செடிகளில் போட்டுட்டு மீண்டும் அதில் வேறு கொள்ளு உளுந்து வந்து நம்ம மாற்றி வைக்கலாம். இப்படி இந்த ராகு கேது பூஜையை ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே வந்து நீங்கள் பண்ணுறதுனால ராகு கேத்துனுடைய தோஷம் இருந்தாலும் இது விலகும். இது என்னோட கிளையண்ட்ஸ் நிறைய பேருக்கு, அதுவும் பெண் குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது வீட்டிலேயே நான் செய்ய சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு அந்த திருமண தோஷங்கள்லாம் விலகி அவங்களுக்கு திருமணம் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இந்த வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஸோ நான் கல்யாணம் ஆகி போயிட்டேன், என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டேன், இதை நான் தொடர்ந்து செய்யணுமா அப்படின்னா நீங்கள் அம்மா வீட்டிலேயே வச்சுட்டு போயிடலாம். இது வந்து என்னால் பண்ண முடியாது, இதுக்கு மேலே இதை தொடர்ந்து இந்த பூஜை என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க அந்த கருப்பு உளுந்து, கொள்ளு, அந்த தட்டு, அந்த நாகம், இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் வந்து விட்டுருங்க. அது நம்ம முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து கடலில் வந்து விட்டுறலாம். அது அப்படியே நம்ம வைக்கக்கூடாது வீட்டில், அதை செய்யாமையும் அப்படியே விட்டுறாதீங்க. அதுவே நமக்கு வந்து தோஷமாக போயிடும், அதுவே நமக்கு நாகதோஷமாயிடும். அதனால் அந்த மாதிரி பாதியில் வந்து விடாதீங்க. நம்ம இந்த ராகு கேத்துவுக்கு வந்து ஜென்ரலாக இந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துலேயும், வெள்ளிக்கிழமை ராகு காலத்துலேயும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துலேயும் நம்ம வந்து துர்கைக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வோம் இல்லையா? ஸோ வீட்டில் பண்ண முடியாதவங்க ஆலயத்துக்கு போய் செய்யணுன்னா நீங்கள் அந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நாகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க. வீட்டில் இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடிய குடும்பங்கள், அந்யோன்யம் இல்லாத கணவன் மனைவி, இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய வழிபாடுகள் வந்து எப்பொழுதுமே ரொம்ப சிறந்தது. அண்ட் அவங்க செஞ்சதில் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணதுனால வாழ்க்கையில் கொஞ்சம் அவங்களுக்கு அசௌகரியங்கள், அதாவது பண பற்றாக்குறை இருந்திருக்கலாம், எல்லாரும் ஏசி போட்டுட்டு இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரு பெரிய லக்ஸூரியஸ் லைஃப் இல்லை. மண் குடிசையிலேயோ அல்லது மண் தரையிலேயோ உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது கூட குடும்பமாக கூட்டமாக அவங்க குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நமக்கு பெரிய மாளிகை இருந்தால் கூட அந்த வீடுகளில் பெண்களுக்கு திருமணமாகலை, ஆண்களுக்கு திருமணமாகலை, சந்ததி விருத்தி இல்லை. ஒருத்தங்க மட்டும் உட்கார்ந்து தங்கத்தட்டில் சாப்பிட்டு என்ன பிரயோஜனம் இல்லையா? ஒரு கூட்டமாக உட்கார்ந்து மண் தரையில் உட்கார்ந்து பழைய சாதம் சாப்பிட்டு அந்த குழந்தைங்களோட அந்த பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமே தனிதான். அதனால் நம்ம வந்து இந்த ராகு கேது, அதாவது ராகு கேத்துன்னு சொல்கிறத விட அனந்தன் வாசுகின்னு சொல்லணும். ஸோ இவர்களை நாம் அனுதினமும் நாம் வணங்கும் பொழுது நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபகிரகம் பகுதியில் ரொம்பவுமே இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.